இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்ளுவேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்கச் செய்யுவேன்.
ஜெஸ்ஸி, என்னோட குறிப்பு.
உன் ரெண்டு கால்களிலும் நீ நிற்கும் போது மெசையா வந்திருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொள்வேன்.
உனக்கு யார் உதவி பண்றாங்க, யார் உதவி பண்ணல, உன் வழியில யார் குறுக்க வராங்க, இத பத்தி எல்லாம் நான் கேட்கல. உனக்கு இந்த குளம் தேவையில்லை. உனக்கு தேவை நான் மட்டும்தான். அப்ப நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கிட்டு நடந்து போ.
ஜெஸ்ஸி, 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 ஜெஸ்ஸி.
உன் ரெண்டு கால்களிலும் நீ நிற்கும் போது மெசையா வந்திருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொள்வேன்.